Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழியை வச்சு ஒரு சூப்பரான உப்புக்கறி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு நாலஞ்சு பொருள்லேயே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபியை செய்ய போகிறோம். இது வெறும் சாப்பாடு மட்டும் இல்லாத எல்லா வகையான சாப்பாடுக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல நாட்டுக்கோழியை ஒன்று எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா உப்பு, கல்லுப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வடை சட்டி எடுத்துகிட்டு ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி மில்லி மட்டும் எண்ணெய் எடுத்துக்கலாம். அதாவது நாம் இன்றைக்கி எடுத்துருக்கிற எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறோம். நாட்டுக்கோழிக்கு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம எந்த அளவுக்கு கறி எடுத்துருக்கிறோமோ அதுக்கு பாதி அளவுக்கு நம்ம வெங்காயத்தை சேர்த்துறோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சேர்த்துருக்கிறது பெரிய வெங்காயம். ஆனால் இதில் சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது தான் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் போட்டுட்டு இது போல் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு எது மாதிரி தேவையோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக கல்லெண்ணெய், ஆயில் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா இது மாதிரி பொன்னிறமாக வதங்கி வரணும். அதாவது நல்லா கம கமன்னு வாசம் வரும். பச்சை வாசம் போய் கம கமன்னு கலர் மாறிட்டு அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வரமிளகா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இருபத்தி நாலுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வரமிளகா இருக்கும். நான் இன்றைக்கி முழுசாகவே சேர்த்துருக்கிறேன். இது நம்ம கறியோட சேர்த்து வேக வைக்கும்போது நல்லா உடஞ்சி உடஞ்சி நமக்கு காரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக வேணும்னாலும் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அது உங்களோட விருப்பம் மட்டும்தான். இப்போ வரமிளகா சேர்த்தனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு வதக்கி வதக்கி விட்டுட்டதுக்கு அப்புறமா நம்ம அரிஞ்சு வச்ச கறியை இது கூட சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு தடவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. கறியை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி எடுத்துக்கிறதுனால இது பார்த்திங்கன்னா சூடு, அதனால் நம்ம நல்லெண்ணெய் குளிர்ச்சிங்கிறதுனால ரெண்டு காம்பினேஷனையும் சேர்த்து வச்சுருக்குறோம். இப்போ நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக கல்லெண்ணெய் அது மாதிரி கூட ஆட் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா கறி இது போல் நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது தண்ணி எந்த அளவுக்கு சேர்த்தணும் அப்படின்னா நம்ம கறி மூழ்கிற அளவுக்கு சேர்த்தணும். அப்போ தான் அது நல்லா வெந்து வரதுக்கு நமக்கு கச்சிதமாக இருக்கும். கறியும் நல்லா பூ போல் வெந்துடும், தண்ணியும் ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடும். தண்ணி சேர்த்தனதுக்கு அப்புறமா உப்பு மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தம்போது பாதிக்கு பாதி மட்டும் சேர்த்துங்க. ஏன்னா நமக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரைன் ஆகும்போது உப்பு கரிச்சிரும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக நமக்கு தேவைப்பட்டால் கூட தூளுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு, மஞ்சத்தூள், வரமிளகா, வெங்காயம், நல்லெண்ணெய் இது மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். இதை நல்லா மூடி வச்சிருங்க. இது வந்து இப்போ பாதி அளவு தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூ விழுது சேர்த்துருந்தேன். இப்போ நமக்கு புகையாக இருந்ததுனால அந்த வீடியோ கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது, அதனால் நான் இது கூட ஆட் பண்ணலை. இப்போ காரம், மஞ்சள் எல்லாமே சேர்த்துருந்தோம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டும் சேர்த்துருந்தோம். எல்லாமே சேர்ந்து கமகமன்னு வாசம் சூப்பராக இருக்குதுங்க. இது இன்னும் கூட கொஞ்சமாக சுண்டனா போதும். இப்போது ஓரளவுக்கு நல்லா தண்ணியெலாம் ட்ரைன் ஆனதுக்கப்புறம் நம்மளோட நாட்டுக்கோழி உப்பு கறி ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் பொருட்கள் வச்சியே நம்ம சூப்பரான ஒரு ரெசிபியை செஞ்சுருக்கிறோம். இது சுடு சாப்பாடு மட்டும் இல்லாத எல்லா சாப்பாடுக்குமே பக்காவான மேட்சிங்காக இருக்கும். நம்ம வழக்கமாக கறி குழம்பு கிரேவி அது இதுன்னு செய்யும்போது நமக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் திகட்டல் ஏற்படும். இது போல் சிம்பிளாக செய்யும்போது நம்ம வேணுங்கிற அளவு சாப்பிடலாம். கொஞ்சம் கூட திகட்டவே திகட்டாது. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் தட்டி விடுங்க. Thanks for watching my video.